என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். காதலை உன் கண்ணீரில் கண்டேன் நாவல் பகுதி பத்தொன்பது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். கௌஷிக்கின் அனைத்து பரிசோதனைகளும் முடிந்துவிட்டது. முடிவுகளும் கைக்கு வந்துவிட்டது. இனி மருத்துவரை காண வேண்டும். கௌஷிக் இத்தனை நேரம் சைதன்யா அவர்களோடு இருந்தும் அமைதியாக இருந்தது சைதன்யாவுக்கு வியப்புதான். ஆனால் இனி மருத்துவர் அவன் உடல்நிலையை பற்றி அல்லவா கூறப்போகிறார். இப்போதும் தான் அவர்களோடு சென்றால் அதை கண்டிப்பாக கௌஷிக் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இதே எண்ணம் தான் கௌதமின் மனதிலும் எழுந்தது. ஆனால் அதை சைதன்யாவிடம் எப்படி கூற முடியும்? மூவரும் மருத்துவரின் அறை வாசலை நெருங்கிவிட்டனர். கௌதம், நான் வெளியே இருக்கேன், நீங்க போய் டாக்டர் பார்த்துட்டு வந்துடுங்க சைதன்யா கூற கௌதமின் மனதில் ஒரு நிம்மதி பிறந்தது. சைதன்யா அங்கிருந்து நகர முயல அவன் கரத்தை பிடித்த கௌஷிக், ஏன் என்னாச்சு, உனக்கு வெளியே ஏதாவது வேலை இருக்கா என்று கேட்டான். வியப்போடு தன் கரத்தை பிடித்த கௌஷிக்கை பார்த்த சைதன்யா, இல்லண்ணா வேலை எதுவும் இல்ல. அப்புறம் என்ன, இத்தனை நேரம் எங்க கூட தானே இருந்த, கடைசி நேரத்துல கை கழுவிட்டு போற மாதிரி பேசுற? சைதன்யாவின் விழிகள் இன்னும் வியப்பில் அகல விரிந்தது. அவனிடம் எவ்வளவு பெரிய மாற்றம்! திடீரென்று எப்படி இந்த மாற்றம் உருவானது? அவனால் நம்ப முடியவில்லைதான். திடீரென்று ஒருவரால் தன் மனதை இப்படி மாற்றிக்கொள்ள முடியுமா என்ன? என்னடா அப்படி பாக்குற? இல்லனா நீதான் பேசுறியா? ஆமாம், நானே தான் பேசிட்டு இருக்கேன். என்னால நம்ப முடியல, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்ப இங்க நடந்த எல்லா செக்கப்புக்கும் மொத்த காசையும் உன் அக்கவுண்ட்ல இருந்து நீதானே கொடுத்த? கடைசி வரைக்கும் கூடவே இரு. அவன் விழிகளில் பிரதிபலிக்கும் வியப்பை கண்டவன், என்னடா திடீர்னு இவன் எப்படி இப்படி மாறினான்னு சொல்லி யோசிக்கிறியா? திடீர்னெல்லாம் என்னுடைய மனசுல ஒரு மாற்றம் உருவாகல. நீ ரொம்ப நல்லவன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அப்பவே என் மனசு கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருந்தது. ஆனா மாறக்கூடாது, நீங்க யாரும் நல்லவங்க இல்லைன்னு அம்மா தான் சொல்லி சொல்லி எனக்கு எடுத்து வச்சுட்டாங்க. இப்ப வயித்துக்குள்ள வேற எதுவும் போகலல்ல, சுயமா சிந்திக்க ஆரம்பிச்சுட்டேன். வா, என் கூடவே இரு என்று கூறியவன் அவன் கரத்தை பிடித்துக் கொண்டு மருத்துவரின் அறைக்குள் செல்ல கௌதமின் விழிகளும் சைதன்யாவின் விழிகளும் மகிழ்ச்சியில் நிறைந்துவிட்டது. மருத்துவரிடம் பரிசோதனை முடிவுகளை காண்பிக்க அதை வாசித்து பார்த்த மருத்துவர், ரொம்ப குடிக்கிறீங்க போல இருக்கு என்று கேட்டார். ஆமா டாக்டர், இனி குடிக்கிறது இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அதுதான் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு ஃபுல் பாடி செக்அப் பண்ணி பார்த்தோம். ரொம்ப நல்ல முடிவை சரியான நேரத்தில் எடுத்திருக்கீங்க மிஸ்டர் கௌஷிக். உங்க உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் இப்பதான் ஆரம்பமாகி இருக்கு. பரவாயில்ல, நான் கொடுக்கிற மருந்துகளை நீங்க சாப்பிடுங்க. சின்ன சின்ன உடற்பயிற்சிகளும் இருக்கு, அதையும் நீங்க செய்யணும்.
உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள உங்க மனசை எப்பவும் வச்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம் என்று கூறி சில மருந்துகளை எழுதி அனுப்பினார். வீட்டை அடைந்ததும் சைதன்யாவை கட்டிக்கொண்டு அழுத கௌஷிக், மன்னிச்சிடுடா என்றான். அந்த ஒற்றை வார்த்தையில் வீட்டார் அனைவரின் மனமும் குளிர்ந்து விட்டது. அவனை ஆற தழுவிக்கொண்ட கௌஷிக் மெல்ல அவனை விடுவித்தபடியே, நாளைக்கு சண்டே தானே, நம்ம எல்லாரும் ஒன்னா எங்கேயாவது போயிட்டு வரலாமா என்று கேட்டான். அடுத்த நொடி, இல்ல இல்ல வேண்டாம், வெளியே எப்ப வேணாலும் போலாம், வீட்டுக்குள்ளேயே ஒன்னா கூடி உட்கார்ந்து அரட்டை அடிக்கிற வாய்ப்பு தான் எப்பவும் யாருக்கும் கிடைக்காது. நாளைக்கு ஃபுல்லா நம்ம வீட்டுலதான் இருக்க போறோம், உட்கார்ந்து அரட்டை அடிக்கலாம், செஸ் விளையாடலாம், கபடி கூட ஆடலாம். ஆனா என்ன, ரெண்டு டீமுக்கு தேவையான ஆட்கள் நம்ம வீட்டுல இல்லையே, என்ன பண்றது? கௌஷிக் கேட்க, அண்ணா கபடி ஆடணும்னு நீ விருப்பப்பட்டா ரெண்டு டீம் என்ன, பத்து டீமுக்கான ஆட்களை கௌதம் கூட்டிட்டு வந்துடுவான், அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ தான் சொன்னேன் சைதன்யா கூற. ஆமாண்ணா அதை நான் பாத்துக்கிறேன். அப்ப சரி, நாளைக்கு அதை பத்தி யோசிக்கலாம். சரி, நாளைக்குன்னு நீங்க யாராவது ஏதாவது வேலைய வச்சிருக்கீங்கன்னா அந்த வேலையை இன்னைக்கே முடிச்சிடுங்க, நாளைக்கு நான் யாரையும் வெளியே விட போறதில்ல கௌஷிக் கூற. நாளைக்கு எந்த வேலையும் கிடையாது, ஆனா இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, ஆபீஸ் போகணும் என்று கூறிய பெரியப்பா எழுந்து கொள்ள அவரோடு அப்பாவும் மாமாவும் எழுந்து கொண்டனர். அண்ணா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நாளைக்கு செய்ய வேண்டிய வேலை, ஆனா இன்னைக்கே முடிச்சுட்டு வந்துடுறேன் என்று கூறி கௌதமும் எழுந்து கொள்ள, அப்ப சரி நான் போய் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறேன், நிம்மதியா தூங்கி நாளாச்சு என்று கூறிய கௌஷிக் மாடி ஏறி அவனது அறைக்கு செல்ல, சைதன்யா நீ ஃப்ரீயா தானே இருக்க என்று கேட்டார் பெரியப்பா. ஆமா பெரியப்பா. அப்படின்னா எங்க கூட ஃபேக்டரி வரியா? நாங்க மூணு பேரும் டயர்டா இருக்கோம், கார் ஓட்ட ஆள் தேவைப்படுது, கார் டிரைவர் உட்பட எல்லாரையும் கௌஷிக் அனுப்பிட்டான்ல, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே? எனக்கு என்ன பிரச்சனை பெரியப்பா, நான் வரேன் என்று கூறியவன் கார் கீயை எடுத்துக்கொண்டு அவர்களோடு கிளம்பிவிட்டான். அலுவலகத்தை எட்டும் போது இரண்டு மணி ஆகியிருந்தது. இரண்டு நடுத்தர வயது நபர்கள் அப்பா பெரியப்பா மாமாவை பார்க்க வேண்டும் என்று அவர்களுக்காக காத்திருக்க அவர்களை அழைத்து கொண்டு மூவரும் மீட்டிங் ஹாலை நோக்கி நடக்க திரும்பி சைதன்யாவை பார்த்த மாமா, சைதன்யா நீயும் வரியா என்று கேட்டார். அங்க எனக்கு ஏதாவது வேலை இருக்கா மாமா? இல்லப்பா. என்னுடைய உதவி ஏதாவது தேவைப்படுமா? இல்லப்பா. அப்படின்னா நான் வரல மாமா, நான் அப்பா ரூம்ல இருக்கேன். ஓகே என்று கூறியவர் மீட்டிங் ஹாலை நோக்கி நடந்தார். அப்பா அறையில் வந்து அமர்ந்த சைதன்யாவின் கண்முன் மலரின் முகம் வந்து நிற்க பெல் அடித்து பியூனை அழைத்தவன், மலர் மேடத்தை வர சொல்லுங்க என்றான். ஓகே சார் என்றவர் வெளியே செல்ல அடுத்த நிமிடம் மலர் உள்ளே வந்தாள். சார் என்றவள் பணிவாக அவன் முன் வந்து நிற்க, உட்காருங்க மலர் என்றான். மரியாதையெல்லாம் பலமாயிருக்கு முணுமுணுத்தவள் இருக்கையில் அமர தன் இருக்கையிலிருந்து எழுந்து அவள் அருகில் வந்தவன், வேலையெல்லாம் எப்படி இருக்கு என்று கேட்டான். சாரி சார், இன்னும் எனக்கான வேலைகளை யாரும் சரியா சொல்லல, ரெண்டு நாளா எல்லாருமே ரொம்ப பிஸியா இருக்காங்க என்றாள். ஓ, அப்படின்னா நீங்க இப்ப ஃப்ரீயா தான் இருக்கீங்களா? ஆமா சார், யாராவது ஏதாவது ஹெல்ப்னு சொல்லி கேட்டா அதை செஞ்சுட்டு சும்மாதான் இருக்கேன்.
அப்படின்னா உனக்கான வேலையை நான் சொல்லவா என்றவன் சட்டென்று குனிந்து அவள் பின் கழுத்தில் முத்தமிட்டான். இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. அவன் உதட்டின் உஷ்ணம் ஜிவ்வென்று அவள் கழுத்தில் இருந்து உடல் முழுவதும் பரவ அவள் உடல் சிலிர்த்து கொண்டது. அவன் கரம் பின்னிருந்து அவளை மார்போடு சுற்றி வளைக்க அவன் இதழ்கள் மெல்ல முத்தங்களை அவள் கழுத்தில் பதித்து பதித்து முன் கழுத்து வரை வந்துவிட்டது. இப்போது அவன் இதழ்கள் அவள் உதட்டை நெருங்க சட்டென்று கை உயர்த்தி அவன் முத்தத்தை தடுத்தவள், நோ, இது ஆபீஸ், திடீர்னு யாராவது உள்ள வந்துடுவாங்க என்று கூறியவள் சட்டென்று எழுந்து கொள்ள அவளை இழுத்து அணைத்தவன், என்னுடைய அனுமதி இல்லாம இந்த ரூமுக்குள்ள யாரும் வரமாட்டாங்க என்றான். உங்க அப்பா, பெரியப்பா, உங்க மாமா கூடவா? அவள் குறும்பாக கேட்க சிரித்தவன், அவங்க தானே, வந்தா வரட்டும், பார்த்தா பாக்கட்டும், எனக்கும் வசதியா போச்சு, ரொம்ப தைரியம்தான் உங்களுக்கு என்றவளின் முகம் லேசாக வாடியது. என்னாச்சு? அவளை இன்னும் இறுக்கமாக தன்னோடு சேர்த்து கொண்டவன் கேட்க, உங்க பேர் இப்பவும் கலங்கப்பட்டு நிக்குதுல்ல? அது பரவாயில்ல, நீ கலங்கப்படக்கூடாது, அதுதான் இப்ப இங்க முக்கியம். சரி, அந்த பையன்கிட்ட வேற ஆளை பார்க்க சொல்லிட்டியா? இன்னும் இல்ல. ஏன்? நீங்க தான் மூணு மாசத்துல நேபாளம் திரும்பி போயிடுவீங்களே, அதுக்கு திரும்பி வராம இருந்துட்டா என்ன பண்றது? அப்படி திரும்பி வராட்டி நான் அவரை தானே கட்டிக்கணும்? குறும்பாக அவள் கேட்க அவன் முகம் சட்டென்று கோபத்தில் சிவந்தது. அவள் அதை ரசிக்க அதை கண்டவனுக்கு கோபம் இன்னும் அதிகமானது. என் மனசை எப்படி நோகடிக்கணும்னு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கடி. ஒரே கவ்வில் அவள் உதட்டை சிறை பிடித்தவன் அதை கசக்கி எடுத்துவிட வலியில் துடித்து போனவளின் விழிகள் நிறைந்து விட்டது. வலி பொறுக்க மாட்டாது விழிகளை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். அதை கண்டவன் மெல்ல தன் பிடியை தளர்த்தி கொண்டு அவள் உதட்டை இதமாக புசிக்க ஆரம்பித்தான்.
இறுக்கமாக மூடியிருந்த அவள் விழிகள் தன் இறுக்கத்தை கைவிட்டு
அவன் தந்த போதையில் சொக்கி நின்றது.
அவள் கரம் அவளையும் அறியாமல் அவனை கட்டிக்கொண்டது.
அது அவனது போதையை ஏற்ற அவள் இதழ்களை விடுவித்தவனின் இதழ்கள் மெல்ல அவள் கன்னம் கழுத்து என்று நகர சொக்கி நின்றவள் அவனை தடுக்கவே இல்லை. ஆசை தீர அவன் விருப்பம் போல் அவள் உடல் முழுவதும் முத்தமழை பொழிந்தவன் அவளை விட மனமில்லை என்றாலும் அப்பா வந்துவிடக் கூடும் என்பதால் மனமில்லா மனமோடு விலகி நின்றான். அப்பா வந்துடுவாரு என்று கூற அவனை ஏக்கமாய் பார்த்தவள் நெருங்கி வந்து அவன் உதட்டில் அழுத்தி ஒரு முத்தமிட்ட பின் விலகி நின்றாள். சரி, நான் போகவா?
உன்னை விட மனம் இல்ல மலர், ஆனா வேற வழியும் இல்ல. ஓகே என்றான். குங்குமமாக சிவந்து போன முகத்தோடு அந்த அறையிலிருந்து வெளியே வந்தாள் மலர். மாலை அலுவலகத்திலிருந்து அனைவரும் வீடு திரும்பும் போது கௌஷிக் ஹாலில் அமர்ந்து அனைவரோடும் பேசிக் கொண்டிருக்கிறான். அந்த கண்கொள்ளா காட்சியை கண்டவர்கள் வந்து ஹாலிலேயே அமர்ந்து விட்டனர். அவர்களை கண்டதும் கௌதம என்ன இன்னும் காணோம் என்று கேட்டான் கௌஷிக். ஏன்பா அவனை ஏன் தேடுற? பெரியப்பா தான் கேட்டார். அவனும் வந்துட்டான்னா நான் சொல்ல வேண்டியது சொல்லியிருப்பேன் என்றான். அப்போதுதான் வீட்டிற்குள் வந்தான் கௌதம். அவனை கண்டதும் அதோ கௌதம் வந்துட்டான் என்றார் பாட்டி.
என்ன பாட்டி, எல்லாரும் எனக்காகவா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கௌதம் கேட்க, ஆமாடா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரமா வா கௌஷிக் தான் கூறினான். கௌதம் வந்து கௌஷிக்கின் அருகில் அமர, இப்ப சொல்லுப்பா, என்ன விஷயம்? பெரியப்பா தான் கேட்டார். அப்பா, என் மனசுக்குள்ள ஒரு உண்மை ஒளிஞ்சிருக்கு. அத உங்க எல்லார்கிட்டயும் நான் இப்ப சொல்ல போறேன். அதை இதுக்கு மேலேயும் சொல்லாம இருந்தா என் இதயமே வெடிச்சிடும் என்று கௌஷிக் பேச்சை ஆரம்பிக்க தயங்கி தயங்கி வீட்டிற்குள் வந்தாள் மலர். அவளை கண்டதும் கௌஷிக் பேச்சை அப்படியே நிறுத்திவிட்டான். என்னம்மா மலர்? தாத்தா தான் கேட்டார். தாத்தா, நான் உங்க எல்லார்கிட்டையும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி சொல்லணும், அதுதான் வந்தேன். கௌஷிக்கை பார்த்த தாத்தா, முதல்ல மலர் பேசட்டுமா என்று கேட்டார். கண்டிப்பா மலர் பேசிட்டு போட்டும், அதுக்கப்புறமா நான் சொல்ல வந்ததை சொல்றேன் கௌஷிக் கூற, நீ வந்த விஷயத்த சொல்லுமா என்றார் தாத்தா. தயங்கி தயங்கி அவர்களை முன்னால் வந்து நின்றவள் அமைதியாக தலை குனிந்து நின்றாள். அதை கண்டதும் சைதன்யாவின் மனதில் ஒரு பயம் எழுந்தது. என்று அலுவலகத்தில் வைத்து அவன் பெயர் களங்கப்பட்டு நிற்கிறது என்று அவள் வேதனைப்பட்டது அவன் நினைவுக்கு வந்தது. அவள் உண்மையை கூறதான் வந்திருக்கிறாள் என்பது அவனுக்கு புரிந்துவிட்டது. உண்மையை அவள் கூறுவதில் தவறில்லை, ஆனால் அதனால் அவள் பெயர் அல்லவா களங்கப்படும். அதுதான் அவன் வருத்தம். என்ன செய்வது என்று அறியாது திகைத்த சைதன்யா கௌதமை பார்த்தான். கண்ஜாடையால் தன்னை அழைக்குமாறு அவன் கூற, அவன் ஏன் அப்படி கூறுகிறான் என்று கௌதமுக்கு புரியவில்லை என்றாலும் அவன் கூறியதற்காக அவன் எண்ணிற்கு அழைத்தான். அழைப்பு வந்ததும், தாத்தா ரொம்ப முக்கியமான கால், நான் இப்ப வந்துடுறேன் என்று கூறியவன் செல்போனை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான். பகுதி பத்தொன்பது நிறைவடைந்தது. பகுதி இருபதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.